இருபத்தி ஏழு நாங்கள் வந்து லெட்ரு கொடுத்து ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கே லெட்ரு கொடுத்துட்டு ஒரு மாதத்தில் நாங்கள் பதிவு பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். அதோட தொடர்ச்சியாக நான் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ரெசல்யூஷன் போடணும். அப்போயே எல்லாம் கேண்டிடேட் ஆகிட்டாங்க. இப்போ அதனால் நேற்று எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இன்றைக்கி நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி கட்சி தொடங்குறதுக்காகனா, அதாவது இருபத்தி ரெண்டாந்தேதி போய் எலெக்ஷன் கமிஷனில் ரெசல்யூஷன்ஸ்லாம் கொடுத்து அந்த வேலையை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
இப்போ வந்து ஏதாவது சின்னம் வந்து குறிப்பிட்டு இப்பவே கேட்கறதுக்கான முடிவு இருக்கு.
சரி, இப்போ
இல்லை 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 இப்போ நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் லெட்ரு எழுதியிருக்கோம். ஏற்கனவே அந்த எலெக்ஷனோட தொடர்ச்சி தானே இது, அதில் வராததுனால அது லெட்ரு எழுதியிருக்கோம். அதில் எலெக்ஷன் கமிஷன் பதிலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்ப சின்னன்றது வந்து இப்போ நாலு தொகுதிக்கான சட்டமன்ற இடைத்தேர்தல் நடப்பது
ஆமாம், அது அது வந்து இந்த ஏற்கனவே நடக்க வேண்டியது தானே. இப்போ அன்னைக்கு நடக்காமல் தள்ளி நடக்குது. அதனால் அந்த சின்னத்தையே எங்களுக்கு கொடுக்க சொல்லி நாங்கள் லெட்ரு எழுதிட்டோம் நேற்று. அது அநேகமாக நாளைக்கு என்னன்னு தெரியும். அடுத்த கட்டம் ஒரு சமயம் நல்லா நிச்சயம் நான் கொடு இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டில் தான் மறுபடியும் போடுறாங்க.
இல்ல, ஒரு ஒரு சின்னம் வந்து நீங்க ஜெயிச்சது குக்கர்ன்றது, பரிசு பெட்டகம்ன்றது இந்த தேர்தல்ல வந்து தமிழகம் முழுவதுமாக ரீச் ஆயிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை தான் இந்த நாலு தொகுதிக்கு இப்போ நாலு தொகுதிக்கு பரிசு பெட்டகம் தான் கேட்பேன். அதை தான் கொடுக்க சொல்லி தான் லெட்ரு போட்டிருக்காங்க இதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு.
சின்னமும் அதே அதேன்ற மாதிரி எடுத்துக்கலாமா? சின்னமும் நிரந்தர சின்னமா?
எதுக்கா எங்கள் கட்சிக்கா?
ஆமா ஆமா.
அது பதிவு பண்ணி வந்ததுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம். நான் தான் சொல்கிறேன்ல, சின்னங்கிறது ஒரு பிரச்சனை இல்லைன்னு நான் திரும்பி சொல்கிறது ஏதோ ஆணவத்திலேயோ அகங்காரத்திலேயோ சொல்லலை. மக்கள் முடிவு செஞ்சிட்டாங்கன்னா நீங்கள் வந்து குண்டூசி சின்னத்துல எல்லாம் ஜெயிச்சிடலாம். இப்போ பாருங்கள், புரட்சி தலைவரும் அம்மாவும் இருந்த வரைக்கும் வெற்றி சின்னமாக இருந்த ரெட்டை இலை இப்போ என்ன பாடுபடுது? ஆர்கே நகரில் அடிபட்டு இன்னையிலேருந்து என்ன பாடுபடுது? அதனால் சின்னவங்களை மக்கள் ஒருத்தங்களை விரும்பிட்டாங்கன்னா தேடி அந்த சின்னத்தில் வாக்களிக்க போகிறாங்க.
இருபத்தி மூணாம் தேதி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியா லெவல்ல இருக்க போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய
சார் சார் திருமதி சார்
தமிழ்நாட்டில் பெரிய மாற்றத்தை, மாபெரும் மாற்றத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்க போகுது.
சார் கட்சியில சார் கட்சியில நீங்க பொதுச் செயலாளரா இன்னைக்கு ஒரு மாதிரி தான் முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்த பொதுச் செயலாளர் அவர்கள் இப்ப வந்து தலைவராக ஆக்கப்படுவதாக பேசியிருக்காங்க. ஸோ உங்க தொண்டர்களுக்கு இப்ப இந்த கட்சியில் நடந்த மாற்றம் பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த முடிவுன்றது அவங்கள்ட்டையும் கேட்டு எடுக்கப்பட்டதா?
அதாவது
இதுக்கான பின்னணி
தொண்டர்கள் தமிழ்நாடு இப்போ தான் தொண்டர்கள்லாம் சேர்ந்து தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்களுக்கு ஒரு கோடியை தாண்டி தொண்டர்கள் எல்லார்ட்டையும் கேட்க முடியாது. தலைமையில் எல்லோரும் சேர்ந்து முடிவு, அது அவங்கள்ட்ட கேட்டு தான் முடிவு எடுத்திருக்கோம்.
இல்ல மேடம் அவர்கிட்ட கேட்டு
அப்புறம் அவங்க கேட்காம முடிவு எடுப்பாங்க. இது என்ன கேள்வி அது?
நீங்க தொண்டர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம்.
இல்ல விவாதம்
அதான் சொல்கிறேன். இப்போ அவங்க ஏற்கனவே என்ன சொல்லிட்டாங்க, இதான் கிளியராக தங்கத்தமிச்சலும் சொல்லியிருந்தார், எங்கள் செய்தி தொடர்பாளர் சிஆர்எஸும் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து மேலே இதில் ரிவ்யூ பெட்டிஷன் அவங்க ஃபைல் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த கட்சியை அவங்க தொடங்க முடியாது. நான் தொடங்கி இந்த கட்சியை ஆரம்பிச்சிடுறேன். அவங்களுக்காக நாளைக்கு தேவைப்பட்டால் இங்கே வரணுங்கிறதுக்காக அவங்களுக்காக தலைவர் பதவியை நாங்கள் வந்து வேக்கண்ட்டாக வச்சுருக்கோம். எங்கள் கட்சியோட துணைத் தலைவராக ஏற்கனவே அவைத்தலைவராக இருந்த திரு நாமக்கல் அன்பழகன் அவர்கள் துணைத் தலைவராகிறார். நான் பொதுச் செயலாளராக என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. மற்ற நிர்வாகிகள்லாம் நான் அடுத்தது அறிவிப்போம்.
இந்த
எந்த முகாந்திரமும் இல்ல, விருப்பம் இல்ல அப்படின்னு முன்னால செய்தியாளர் சந்திப்புல நீங்க அந்த தரப்புல இந்த நேரத்துல இப்போ வந்து ஒரு புது கட்சியா
இல்லை, அப்படிலாம் நான் சொல்லலையே. இல்லை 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 ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னாடி எங்களுக்கு சட்ட போராட்டம் நடந்தப்போ எங்களுக்கு தனி அணியாக செயல்படுறதுக்கு எங்களுக்கு ஒரு பேர் வேணும், எங்களுக்கு சின்னம் வேணும்னு தான் டெல்லி ஹைகோர்ட்டில் கேட்டிருந்தோம். அவங்க அந்த அவங்க கொடுத்த உத்தரவுப்படி தான் மார்ச் ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கி கொடுத்த உத்தரவுப்படி தான் நான் பதினாலாம் தேதி அங்கே அப்ளிகேஷன் போட்டுட்டு நான் வந்து மேலூரில் கட்சி பேரை அறிவித்தேன். மார்ச் இருபத்தி ஆறு போன வருஷம் அவங்க எங்களை கூப்பிட்டு எங்கள் லாயர் போய் ஹியரிங் போயிட்டு எங்களுக்கு கட்சி பேர் அந்த பேர் வந்து கிளியர் பண்ணிவிட்டு சின்னமும் குக்கர் கொடுக்குறதுக்கு அவங்க அப்போ ரெடியானாங்க. அதுக்குள்ளார எடப்பாடி கம்பெனி போய் இதில் போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அப்போ இருந்த சிஜே பெஞ்சில் போ கேஸ் ஃபைல் பண்ணப்போ எங்களுக்கு அந்த ஹைகோர்ட் ஆர்டரை கெப்டின் அபைன்ஸ்னு வச்சாங்க. அதுதான் அந்த ஒரு வருஷமாக வந்து இப்போ எங்களுக்கு ஒரு சின்னம் வந்து வந்திருக்கு. அதனால் இப்போ வந்து எங்களுக்கு எஸ்எல்பி டிஸ்மிஸ் ஆகிட்டு கரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டில். அதனால் சட்டப்படி நான் இனிமேல் போராடுற வரை மக்கள் மன்றத்தில் நாங்கள் வின் பண்ணுவோம், சட்ட போராட்டத்தை எங்கள் பொதுச் செயலாளர் தொடர்ந்து நடத்துகிறேன்னு சொன்னாங்க.
சார் சார்
அவங்கள்ட்ட லாயர் போய் பேசினப்போ பன்னெண்டாம் தேதி அவங்க வந்து கட்சியை வந்து ttv dinakaran தொடங்கி அம்மாவுடைய தொண்டர்களும் புரட்சித் தலைவருடைய விசுவாசிகளும் சேர்ந்து அந்த கட்சியை நடத்தி தமிழ்நாட்டு மக்களுக்காக செயலாற்றட்டும், நான் சட்ட போராட்டத்தை தொடர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
சார் இப்ப அஹ், சின்னம் ஒரு பெரிய சின்னமே இல்ல, அஹ், விஷயமே இல்ல அப்படின்னு நீங்க சொல்ற பட்சத்துல குக்கர் தான் வேணுங்கிறத ஏன் சார் அ- அமமுக தரப்புல திரும்ப திரும்ப வலியுறுத்துறீங்க? அது வந்து உங்களுக்கு
இது ஒரு அதை இல்லை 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 நாங்கள் இப்போ வலியுறுத்தலை. அப்போ ஒரு சின்னத்தில் நான் நின்று ஜெயித்த சின்னம், அதனால் எங்கள் கட்சியில் உள்ள நிர்வாகிகள் எல்லோரும் அந்த சின்னத்தை கேளுங்கன்னு சொன்னாங்க. கேட்டோம். அது நான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் இல்லை, கட்சியில் உள்ள எல்லா நிர்வாகிகளும் நான் நீங்கள் ஜெயிச்ச சின்னத்தை நான் கேட்குறதுக்கு ரைட் இருக்குது, அதுபடி கேட்க சொன்னாங்க. அவங்களும் என்ன சொன்னாங்க, அவர் நின்னா கொடுப்போம், அந்த கட்சியை பதிவு செய்யவில்லை, அந்த கட்சி இன்னும் ரெக்கக்னேஷன் கிடைக்கல, அதனால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ ஏதாவது சொல்கிறேன், எல்லாருக்கும் ஒரு சின்னம் வேணும்னு கேட்டேன். அதனால் இப்போ ஒரு சின்னம் வாங்கிட்டோம். இப்போ மறுபடியும் நாலு தேர்தலில் அதே சின்னம் வேணும்னு கேட்டிருக்கோம். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ இந்த சின்னம் போயிருக்கிறதுனால எங்கள் நிர்வாகிகள்கிட்ட இப்போ பேசினப்போ அந்த சின்னத்தை நேற்றே எல்லோரும் சொன்னாங்க. நாலு தொகுதி தேர்தலில் நான் எல்லார்ட்டையும் கலந்து பேசினப்போ அதே சின்னத்தை கேட்டிருக்கேன், அதை பரிசு பெட்டகத்தை என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கட்சியோட செய்தி தொடர்பாளர் அவருக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மதுரை ஆதீனம் இது பேசுகிறதெல்லாம் நீங்கள் பெருசு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா,
சார் அதிமுக
இல்ல சார், அவர் உங்க அவர் உங்க அவர் சார்
மத்திய இணையமைச்சர் உங்க நண்பர்னு சொல்றாரு, நான் வலியுறுத்துறேன், தொடர்ந்து
நாலு வேட்பாளர்கள் எப்ப சார் அறிவிப்பாங்க?
நண்பரில் நான் தொண்ணூத்தொம்பதில் எம்பியாக இருந்தப்போ அவர் எம்பியாக இருந்தார், அவ்வளோதானே தவிர நண்பர்னா அடிக்கடி தொடர்பில் இருந்தார் நண்பர், தெரிந்தவர், அவ்வளோதான்.
பேசுறேன்னு சொல்றாரு.
He is known to me, அவ்வளோதான்.
நாலு தொகுதிக்கு வேட்பாளர் எப்ப சார் அறிவிப்பாங்க?
இருபத்தி ரெண்டாம் தேதி.
சார் அதிமுகல இருந்து அமமுகன்னு பிரிஞ்சு நீங்க கட்சியை பதிவு செய்றீங்க.
சார், இப்போ
இனிமே இது அமமுக தான், அடுத்து திமுகல இருந்து அதிமுக பிரிஞ்சது போல அமமுக ஒரு முன்னிலைப்படுத்துவதை நோக்கி போவீங்களா, இல்ல அதிமுக சேர்ந்தால் மீண்டும் அதுக்கான வாய்ப்பு?
இல்லை, அதாவது அம்மா நான் அன்னையிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், இவர் கேட்குறாருல நீங்கள் முன்னெல்லாம் சொன்னீங்கன்ட்டு. நான் வந்து இதான் சொல்லலை, அம்மாவுடைய படத்தை அம்மா கொடியில் வச்சுட்டோம், அம்மாவுடைய பேரில் கட்சி ஆரம்பிச்சிட்டோம். திரும்பவும் அங்கே உள்ளவங்க வந்து எங்கள்கிட்ட இணைஞ்சாலும் இந்த பே இந்த பேரை தான் நாங்கள் தொடர முடியுமே தவிர, நாங்களாம் அம்மாவை பார்த்து க அரசியலுக்கு வந்தவங்க. அண்ணாவை பற்றி அம்மா சொல்லி தலைவர் சொல்லி தான் தெரியுமே தவிர, நாங்கள் அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர் இயற்கை எதிரப்ப எனக்கு என்ன ஆறு வயசு இருந்திருக்கும், நாங்களாம் அவரை பார்த்ததில்லை. இப்போ எங்கள் கட்சியில் உள்ள மெஜாரிட்டி யாராவது இப்போ திகா நடராஜன்னு திருக்கழுக்குன்றம் பெரியவர் வந்து வேணால் அண்ணாவை பார்த்துருக்கலாம். நாங்கள்லாம் அண்ணாவை பார்த்தவர்களோ அண்ணாவோட பழகி வந்தவர்கள் இல்லை. நாங்களாம் புரட்சித் தலைவரை பார்த்துருக்கோம், அம்மாவால் வந்தவங்க. அம்மாவுடைய திருவுருவப் படத்தை கட்சியில் வச்சதுக்கப்புறம் நாங்கள் மாற்றுவோமா? அதை மாற்ற முடியுமா? எங்கள் தொண்டர்கள் தான் அதை விரும்புவாங்களா? இப்போ ஏற்கனவே அதிமுகவை அம்மாவுடைய தொண்டர்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் எங்கள் கட்சிக்கு வந்துட்டாங்க. அதனால் நாங்கள் அந்த புதிய அறிவிப்பை கொடுக்குறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி தொண்டர்களை வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கேட்கறதுக்கான நேரம் இல்லை. ஏன்னா போன சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் சொல்லியிருந்தோம் நாங்கள் பதிவு பண்ணுறோன்ட்டு. எஸ்எல்பி டிஸ்மிஸ் ஆனதான் அடுத்த கட்ட நடவடிக்கை இதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கி போகிறோம். மக்கள் மன்றத்தில் மக்கள் தீர்ப்பளிச்சது அங்கே மீதி பேர் இருக்கிறவங்களும் எங்கள் கூட வந்துடுவாங்க.
நடந்து முடிந்த தேர்தல் சார், நடந்து முடிந்த தேர்தல் தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு நீங்க எப்படி பாக்குறீங்க?
சதவீத
அதாவது தேர்தல் ஆணையம் மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் எல்லாருடைய செயல்பாடுமே மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் இது எல்லாத்துக்கும் மே இருபத்தி மூணாம் தேதி பதில் சொல்லுவாங்க.
பதிவு பண்றது மூலியமா அமமுக அணியா செயல்பட்டவர்கள் அதிமுக இருந்து உரிமை கோர மாட்டாங்க.
நான் இன்னும் கோர போகிறது இல்லைல்ல, எப்படி சட்டப்படி நான் கோர முடியாது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் அதில் நாங்கள் போய் உரிமை கோர மாட்டோம்.
இல்ல சார், அது ஒரு தற்காலிக அமைப்புன்னு தான் இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தீங்க.
சார், இப்ப அதிமுக தொடர்பாக நீங்க தொடர்பு
ஆ
அது அது ஒரு இது ஒரு தற்காலிக அமைப்பு தான்
அதாங்க சட்ட போராட்டம் முடிஞ்சு போச்சுல. சட்ட போராட்டத்தில் எங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் போய் எப்படி போராட முடியும் சொல்லுங்கள்? நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுங்க.
சார், இப்ப கட்சி பதிவு செய்யும் பண்றதுன்னா ஆறு சதவீதம் வாக்குப்பதிவு இருக்க வேண்டும்.
அதெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
அவர் ஜெயக்குமாரே இதை குறிப்பிட்டிருக்காங்க.
அவரெல்லாம் ஒன்றும் கிடையாது. புது கட்சி இப்போ கமலஹாசன் கட்சி தொடங்குறாரு, ஆறு சதவீதம் அது அது புதிய கட்சிக்கு மறுபடியும் தொடர்ந்து சின்னம் வர்றதை பற்றி தான். இது இனிஷியல் ஸ்டேஜ் சார். முதல் முறையாக கட்சி பதிவு பண்ணுறாங்க.
இல்ல
திரு கமலஹாசன் கட்சி பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கட்சி இப்போ தானே தேர்தலே சந்திக்குது. இதை கூட உங்களுக்கு யோசிக்க தெரியலையா?
இல்ல அவர் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா ஆறு சதவீதம் ஓட்டு வேணும், அவர் பண்ண முடியாது, அவங்க ஒரு குழுவா குழுக்களா தான் செயல்பட முடியும்னு சொன்னாரு.
அதெல்லாம் இல்லை. ஜெயக்குமார் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துகிட்டு கேட்குறீங்க. ஏங்க இப்போ ஒரு கட்சியெல்லாம் பதிவு பண்ணுறாங்களா? முதல்ல தேர்தலில் நின்றுட்டா போய் பதிவு பண்ண முடியும்.
இல்ல பதிவு பண்ணல சொல்றேன், அவர் வந்து குழுவா செயல்படுவாங்க அப்படின்ற மாதிரி.
இப்போ நான் அவர் சொல்லட்டும், குழு குழு அவர் அந்த கட்சியை காணாம போக போகுது. அது இப்போ தொண்டர்கள் எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. மீதி இந்த துரோகிகள் அந்த அமைச்சர்களாக இருக்க வேண்டிய அங்கே உட்காந்துட்டு எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு அழுகுற காலம் வரப்போகுது விரைவில். மற்ற தொண்டர்கள்லாம் இங்கே வந்துடுவாங்க.
சார், ஒருவேளை வருங்கால ஃபியூச்சர்ல சசிகலா மேடம் போட்ட கேஸ் அவங்க பக்கம் சாதகமா தீர்ப்பு கொடுத்து அவங்க அதிமுக கைப்பற்றினா அமமுக நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அப்போ அதிமுக கொண்டாந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேர்த்துருவோம், அவ்வளோதான்.
சார், புதுசா தொடர்ச்சியா சொல்லிட்டு வராரு ரஜினிகாந்த், இந்த சட்டமன்றத்தில் கட்டு நிச்சயமா வரட்டும், நாங்க போட்டி போறோம்னு சொல்லியிருக்காரு. அமமுகவும் கட்சியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு, கமலஹாசன் இருக்காரு. அவருடைய இந்த நிலைப்பாடு, அதாவது இப்ப சொல்லியிருக்காரு, இது இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நான் அது இன்னொருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறது எல்லாருடைய ஜனநாயக உரிமை. அதனால் அவங்க கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி நான் என்ன கமெண்ட் அடிக்க முடியும்? இப்போ ஏற்கனவே எல்லா கட்சியிலும் போட்டி
கட்சி ஆரம்பிக்கிறதுல எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் நான் சந்திக்க தயார்னு சொல்றீங்க.
தயாரா இருக்கும்.
அப்படிங்கும்போது எப்ப சட்டமன்ற தேர்தல், ஒருவேளை இந்த இருபத்தி ரெண்டுல ஏதாவது நடந்து இது இந்த கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அப்ப கூட நான் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
எப்போ எப்போ ஆ ம் சரி சரி, அதை பற்றி நான் என்ன சொல்ல வேண்டியிருக்குது? அவருடைய இஷ்டம், அவர் கட்சி ஆரம்பிக்கிறார், நான் என்ன என்ன சொல்லணும் அதுக்கு?
இல்ல சார், உங்களுக்கு இன்னொரு போட்டி அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இப்போ நீங்கள் பத்து டிவி இருக்கிற பதினோராவது டிவி உங்களுக்கு போட்டியாருன்னா அதுக்காக டிவியை மூடிட்டு போயிடுவீங்களா என்ன நீங்கள்? அது மாதிரி தான் அதெல்லாம். ஆமாம்,
ஸ்ட்ராட்டஜியை மாத்துவோம்ல சார்.
இப்போ இருக்கீங்க ஏற்கனவே, புதுசாக ஒரு டிவி வந்துட்டு மூடிட்டு ஓடி போயிடுவீங்களா? மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்க தான். ஆ.
I go with Tax on Time for the high quality and simple pricing. Tax on Time is the best.
Taxes on time.
Taxes on time.
Taxes on time.
Taxes on time.
Tax return services.
Taxes on time.